தேங்காயை உடச்சி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த பருப்போட திக்னஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்களேன். ஈரோடு மாவட்டம்ங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. அதோட விலை நிலவரம் பதிவு பண்ணியிருக்கிறோம். திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க தேங்காய்ங்க, தேங்காய் பருப்புங்க, எள்ளுங்க ஏலம் நடந்தது. அதோட விலை நிலவரம் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த தகவல் நல்ல தகவல் நினச்சிங்கன்னா யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கும்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு இதை நாலு பேருக்கு அனுப்பி வைங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் மட்டும் பண்ணுங்களேன், எல்லாத்துக்கும் தகவலாக இருக்குங்க. கீழே இருக்கிற லைக் பட்டனை மறக்காமல் இப்போவே லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறவங்க. வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா முழு தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு எல்லாமே மார்க்கெட் கமிட்டி நடக்குதுங்க. இங்கே தேங்காய் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வந்துங்க. இன்னைக்கு தேங்காய் அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன பார்க்க போகிறோம். தேங்காய் ஆகட்டும் தேங்காய் பருப்பு ஆகட்டுங்க கணிசமாக ரேட் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு என்ன ரேட்டு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்து லைக் பண்ண மறந்துறீங்க. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அனுப்பிச்சு வைங்க. இன்னைக்கு தேங்காய், எள்ளு, அதே மாதிரி தேங்காய் பருப்பு மூணு என்ன ரேட்டு என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடுத்ததுங்க. திருப்பூர் மாவட்டம் நம்ம காங்கேயத்து பக்கத்துலங்க. காங்கேயத்துலேருந்து போகலாங்க, வெள்ளகோயிலேருந்து போகலாங்க, பக்கம் தானுங்க முத்தூர். முத்தூர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு எப்பவுமே வார வாரம் சனிக்கிழமை சந்தை ரொம்ப புகழ்பெற்ற சந்தைங்க. ஆட்டு சந்தைக்கு புகழ்பெற்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. சந்தைக்கு எதிர்த்த மாதிரியே இருக்குதுங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. வார வாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்குங்க இங்கேங்க தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு எல்லாமே மார்க்கெட்டு நடந்துகிட்டு இருக்குங்க. நீங்கள் தேங்காய் இது கொண்டு வரணும், தேங்காய் பருப்பு எள்ளு கொண்டு வரணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு காத்தால ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் கொண்டாந்துருங்க. வரும்போது மறக்காமல் bank passbook, Aadhaar xerox, phone நம்பரோடு வந்துருங்க. நம்ம மேற்கொண்டு விலை நிலவரத்தை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க முழுசாக. ஒவ்வொரு விவசாயிகள் எப்படி கொண்டாந்துருக்குறாங்க, அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே போ. தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க.
இது மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. தேங்காய் குடுமையோடு கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கலரு காய் பெருசாக இருக்கலாம், நல்ல சைஸ், நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கிட்ட போகுங்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால். இது வந்து வியாபாரிகள் வந்து இதை வாங்கிட்டு போய் மறுபடியும் திரும்பவும் வந்து மார்க்கெட் கமிட்டி கொண்டு போவாங்க. அதாவது தினசரி மார்க்கெட்டுக்கு மக்கள் பயன்பாட்டு கொண்டு போகிறதுங்க. இது கிலோ கணக்குலிங்க. நம்ம வந்து வாங்கும்போது பீஸ் கணக்கில் வாங்குவோம், இது கிலோ கணக்குலிங்க. காய் பாருங்கள், நல்லா காஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு போகுங்க. காய் சிறுசாக இருந்தாலும் ரேட்டுக்கு போகும். தண்ணியே அறவா இல்லைங்க. கொப்பரைக்காயின்னு சொல்லுவாங்க இதை. தண்ணி ஃபுல்லாக உள்ள வற்றி போச்சுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கொப்பரைக்காய் தான் அதிக ரேட்டுக்கு போகிறதுங்க கிலோ ஒன்றுக்கு. ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டியில் நம்ம பார்ப்போங்க, நூறுரூவாய் தாண்டி ரேட்டு போட்டிருப்பாங்க. நீங்கள்
ஆனால் ஆயிரம் காய் பக்கமாக கொண்டாந்துருக்குறோம்.
இந்த சைஸ்லேயே தான் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த காய் ஒன்று, அப்புறம் இந்த வெள்ளைக்காய் எங்கே போட்டிருக்கு பாருங்க.
சரி சரிங்க. இது வந்து டேரெக்டாக உடைப்புக்கு போகிறதுங்க, அப்படி தானுங்க?
ம் ஆமாங்க ஆமாங்க.
ப பருப்பு கொண்டு வர்றது. சரிங்க. காயை கையில் எடுங்க.
இந்தாங்க.
ஆ
போன வாரம் கொண்டு வந்தீங்களா?
இல்லைங்கண்ணா, இந்த வாரம் தான் கொண்டு வந்திருக்கேன்.
நம்மளுக்கு தோ சுத்து மரங்களா தோப்புங்களா?
அண்ணா சுத்தமாக.
சுத்து மரம்.
ஆமாங்க.
சரிங்க. இதில் ஆயிரம் காய் இருக்குதுங்களா?
ஆமாங்கண்ணா, இது அது சேர்த்து ஆயிருங்கண்ணா.
ரெண்டு சா சேர்த்து ஆயிரம் காய்.
ஆமாங்க, இது கடை.
இது பச்சை வெட்டாக இருக்குது. இது லைனுக்கு போகிறதுங்க, மார்க்கெட் கமிட்டி போகிறது.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்க. சிங்கிள் பீஸாக கொடுத்தா இது என்ன ரேட்டுக்கு போகுங்க நம்ம ஊர்லாம்? சுமார் இன்னைக்கு ரேட்டுக்கு
இன்றைக்கி தான் ரேட்டுக்கு சிங்கிள் பீஸ் வெள்ளைக்காய் இருபத்தி ஆறு ரூபாய் பக்கமாக போகுதுங்கண்ணா.
இருபத்தாறு இருபத்தேழுக்கு போகுது. சரி, அதுக்கு இப்போ இங்கே நம்ம கிலோ கணக்கு தானே இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. அப்புறம் இது கிலோ கணக்கு தானே. ஆமாங்கண்ணா.
ரெகுலராக கொண்டு வரீங்களா நம்ம தோட்டத்துலேருந்து? இங்கே ரெகுலராக அருமையாக இருக்குது பாருங்க.
இல்லைங்கண்ணா, இந்த உங்கள் பதிவு பார்த்து தான் முதல்ல கொண்டு.
எத்த சோறு இருக்குது பாருங்க. நம்மளதில் தண்ணி வந்து வாய்க்க தண்ணி வாங்கிருங்களா, மோட்டர் தண்ணி தானுங்களா?
மோட்ரு தண்ணி தாங்க.
மோட்டர் தண்ணி தான். எத்தனை காய் கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு நானூற்றம்பது காய் வளர்ந்தோம்.
நானூற்றம்பது காய். இது நானூற்றம்பது காய்.
நானூற்றம்பது.
இதே இதே மாதிரி தானே லைன் காய் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, லைன் காய்.
லைன் காய் மார்க்கெட் போகிற மாதிரி இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இதில் எத்தனை காய் இருக்குதுங்க?
இதில் ஒரு இரநூத்தம்பது இருக்குது.
இரநூத்தம்பது. அதுலேங்க இரநூத்தம்பது.
அதுலேயும் இரநூத்தம்பது.
ஒரு ஐநூறு காய் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
Right, very good. ஆமாம் தம்பி, காய் காய் எடு.
பார்த்துருக்கேன்.
எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
நூற்றி பதினஞ்சுங்க.
நீ கொண்டாண்டியா?
அப்பா கொண்டு வந்து
அப்போ கொண்டாந்துருக்காங்க. நூற்றி நூற்றி பதினஞ்சு காய்.
பதினஞ்சுங்க.
உங்களுக்கு தோப்பு இருக்கா? தோப்பு வச்சுருக்கீங்களா இல்லை சுத்து மரம் தானே?
தோப்பு இப்போ தான் வச்சுருக்கேன். சுற்று மரம் தான்.
தோப்பு எத்தனை மரம் வச்சுருக்கிறீங்க?
ஒரு நூற்றம்பது மரத்துக்கு பக்கம்.
நூற்றம்பது பாக்கு வச்சுருக்கிறீங்க. இது வந்து இப்போ கொண்டு வந்து சுத்து மரம்.
ஆமாங்க.
இந்த காய் தான் கொண்டு வந்திருக்கீங்களா, லைன் காய் கொண்டு வந்திருக்கீங்களா?
இது மட்டும்தாங்க.
இது மட்டும்தான் இருந்து வேலை முடித்து தேங்காயெல்லாம் போட்டு போகிறது.
ஆமாங்க.
Right, very good. நம்ம சேனல் பார்க்குறீங்களா?
ம், பார்த்துருக்கேன்.
வாங்க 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 வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் காய் அதிகமாகிடுச்சு வழக்கத்தை விட. ம் ஜாஸ்தி. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இங்கே பாருங்கள், இந்த தேங்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேங்காயிலே தேர்டு குவாலிட்டின்னு நினைக்கிறேங்க. அழுகுன காய் எல்லாமே கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. இதுக்கு தகுந்த விலை கிடைக்குதுங்க.
சிரமமாக இருக்குது.
ஓ சரி சரிங்க. இது குடுமி எடுத்தா இருந்தால் கொஞ்சம் ரேட்டு கிடச்சிருக்கு.
அது குடு குடுமையை உடச்சி குடுமையை பிச்சுட்டு தான் உடைப்பாங்க. ஆமாம்.
உடைப்பாங்க, குடுமையை வச்சுட்டு தான் உடைப்பாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் லைனுக்கு போகிற கொஞ்சம் பச்சையாக இருந்தால் பரவாயில்லையா?
இல்லை இல்லை இது போதுங்க. விற்பனை கரெக்டான டைம் தான்.
இது நல்லா கரெக்டான காய் தானுங்களா?
விற்பனை கரெக்டாக இருக்கும்.
சரி. இது என்ன பண்ணுவாங்க?
இல்லைக்கா, குடும்பம் எடுத்துக்கூடாதுங்க இதை.
இது எடுத்துடக்கூடாது.
ஆமாம், எடுத்துக்கூடாது.
இந்த ஸ்டேஜில் குடுமி எடுக்கக்கூடாது, விற்பனைக்கு அதிகமாக இருக்குது.
குடும்பம் எடுக்காத கொண்டாந்தாங்க தான் விற்பனை அருமையாக இருக்கும்.
ஓ ரைட்டு. இது லைனுக்கு போடலாம் இல்லைங்களா? இப்போ இது வந்து கம்பல்சரி உடம்புக்கு தான் கொண்டு போகணும்.
லைனுக்கு போகலாம், லைனுக்கு போகலாங்க.
உடம்புக்கு கொண்டு போகணும்.
இது சில பேர் வாங்கிட்டு போயிடுவோம், வாங்கிட்டு போயிடுவோம்.
ஹோட்டலுக்குலாம் வாங்கிட்டு போகிறோம் வாங்கிட்டு போகிறோம். ஆ
ஹோட்டலுக்குள்ளுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது உடைக்கணும், அப்படியே உடச்சுக்குவாங்கல்ல.
சரி சரிங்க. ஆனால் குடுமி எடுக்காமல் இருந்தால் கொஞ்சம் ரேட் நல்லா இருக்குது.
குடும்பம் எடுக்காம இந்த வெள்ளை கலர் இருக்கிறது குடும்பம் எடுக்கக்கூடாது.
குடுமி எடுக்கக்கூடாது.
ஏன் குடும்பம் கேளுங்க.
இங்கே பாருங்கள், இந்த தேங்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேங்காயிலே தேர்டு குவாலிட்டின்னு நினைக்கிறேங்க. அழுகுன காய் எல்லாமே கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. இதுக்கு தகுந்த விலை கிடைக்குதுங்க. பருப்பு சைஸ் எப்படிங்கிறதுக்காக வச்சு விற்கிறதாங்கண்ணா?
இது ஒரு சாம்பிள் பார்த்துருக்குதுங்க.
சேம்பிள் பார்க்குற காய், இந்த குட்டானில் காய் எப்படி இருக்குதுங்கிறதுக்காக உடச்சி வச்சிருக்காங்களா? காய் பருப்போட திக்னஸ்க்காக.
திக்னஸ்க்காக.
இருக்குங்க அதில் ஆயிரத்தி இரநூறு.
இதில் ஆயிரத்தி இரநூறு.
ம் தேங்காய் எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சுங்க போட்டு?
எல்லாம் உளுந்தகாய் போட முடியாத உளுந்தகாய்.
உளுந்தகாய் உளுந்தகாய், அதனால தான் இவ்வளோ காப்பு அப்படியே பருப்பு சூப்பராக இருக்குங்கக்கா.
பருப்பு அப்படியே காய் எல்லாமே சூப்பராக இருக்கு. எங்கள் காயை ரெண்டு ரூபா அடிச்சாலும் இறக்குறோம். இந்த கம்பியிலையும் தெரியும் எடுக்கிறோம்.
அது அது அதான்க்கா நம்மளுது அதான் வருது. ஆனால் இது எத்தனை காய் இருக்குதுங்கண்ணா?
நூற்றி இருபது காய் இருக்குது.
நூற்றி இருபது நூற்றி இருபது காய்.
இருபது காய்.
உடப்பு காய் ஏங்கண்ணா?
ஆ, உடப்பு காய்.
சரி சரி சரி. மாமா நீங்கள் எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
இரநூறு.
எங்கேங்க நம்ம காய் எங்கேங்க? காட்டுங்க, காய் எடுங்க. ஓ, இது உடப்பு காய் தானா மாமா? இல்லை உளுந்த காய்.
உளுந்த காய்ங்க.
தோ தோப்பு வச்சுருக்கிறீங்களா? இல்லை தோப்புல உளுந்த காயா? மரம் அடைச்சது ஓவா. பரவாயில்லையா. அது உளுந்தனால தான் இவ்வளோ கா காய்ச்சல் இல்லைங்களா?
ஆமாம். இது என்ன பெரிய காய்ச்சல் பாருங்க.
அது அவங்களுது நல்லா இருக்குது. அதாவது பாருங்க, அது நல்ல காய்ச்சலாக இருக்குது. ஆ ஆ சுருக்கு வராது. இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்திங்க மாமா. இன்னைக்கு
போன வாரம் எப்படி?
காய் கையில் எடுங்க. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
ஆயிரத்தி இரநூறுங்க.
எடுங்க காயை பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூறுங்களா? சரி சரி. காய் உளுந்து எத்தனை நாள் ஆச்சுங்க? போட்டதுங்களா தானாக உளுந்து போட்டு பாஞ்சு நாள் இருக்கு.
போட்டு ஒரு பத்து பாஞ்சு நாள் இருக்குங்க. பாஞ்சு நாள் இருக்குங்க.
எவ்வளோ கொடுத்தீங்க மட்டை வாங்குறதுங்க?
மட்டை வாங்குறதுக்கு ஒரு காய்க்கு ஒரு ரூபாய்ங்க.
காய்க்கு ஒரு ரூபா. சரி. போன வாரம் இது கொண்டு வந்தீங்களா? இப்போ முதல்ல கொண்டு வரீங்களாங்க?
நான் இது வரைக்கும் கொண்டாந்ததே இல்லைங்க. இது வரைக்கும் பருப்பாக கொண்டாந்துட்டு இருந்தேன். இந்த தடவை தான் காயாக கொண்டாந்துருக்கிறேன்.
சரிங்க சரிங்க. ஏன் திடீர்னு காய்க்கு மாறிக்கிட்டீங்க?
அதாவது தினம் கோடமலையாட்ட போய் பருப்பு காய வைக்கிறதுனா கொஞ்சம் சிரமம்.
சிரமமாக இருக்குது.
ம், அதனால் கொஞ்சம் அவகாசம் இல்லை பருப்பாக உடச்சி.
சரிங்க சரி சரிங்க. அதனால் காயாக காயாக கொண்டாண்டிங்க.
ஆமாம், ஒரு முந்நூறு நானூறுரூவாய்க்கு வாங்கி வா மொட்டையை வாங்கி வாங்கி ரெண்டு வாரம் மூணு வாரம் கொண்டாந்துருக்கணும்.
சரி சரி.
நூறுரூவாய்க்குண்ணா.
நூறு காய் சைஸு சுத்து மரமாங்கண்ணா? உளுந்தது போட்டு கொண்டாந்தீங்களா?
இல்லை இல்லை போட்டது போட்டது வியாபாரி கொடுத்தது போக அதில் கழிச்சு.
காய் கொடுத்தது போவாங்களா? சரி சரி சரிங்கண்ணா. இதுக்கு முன்னாடி காய் எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
ஆனால் இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு ரூபாய்ன்னு கொடுத்தேன்.
இருபத்தி ஏழு ரூபா.
அங்கேயே காட்டுக்குள்ளேயே.
அங்கேயே காட்டுக்குள்ளேயே கொடுத்துருக்குறீங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே கிலோ கணக்கு தானே?
இங்கே கிலோ இங்கே கிலோ.
இப்போ இங்கே கிலோ கணக்கு தானே. இந்த இந்த சைஸில் கொடுத்துருப்பீங்களாங்கண்ணா?
அது கலந்து வருங்கண்ணா.
முன்ன பண்ண முன்ன பண்ணுவார்.
மட்டையோடு கொடுக்குறதுனால அது கலந்து வரும்னு வைங்க.
அவங்க ஆவரேஜ் போட்டு எடுத்துக்கிறாங்க.
ஆவரேஜ் போட்டு இருபத்தி ஏழு ரூபாய்க்கு
இருபத்தேழு போட்டு எடுத்துக்கிறாங்க. சரி சரிங்கண்ணா. எல்லாமே சுத்தமாக இருந்தாலும் தோப்பு வச்சுருக்கீங்களா? சு தோப்பு மோட்டர் தனியாங்கண்ணா?
தோப்புங்க.
தண்ணி தோப்பும் இருக்குது.
சுத்து மரம் இருக்குன்னா தோப்பு மரம் இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. எப்போவுமே இங்கே தான் கொண்டு வருவீங்களா? பக்கம்னா இங்கே கொண்டு வருவீங்க.
ஆ மிச்சமாக இங்கே கொண்டு வருவோம். பக்கமாக போச்சு இல்லைங்க.
சரி. இது லைனுக்கு போகிறது இல்லைங்களா? மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றது.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன சுத்தமாக கொண்டாந்துருக்கீங்களே, க்ளீன் பண்ணி கொண்டாந்துருக்கீங்களே. முட்டு மாற
அதான் உரிக்கிறதே அப்படித்தான்.
எத்தனை கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
நூற்றி இருபது காய்ங்க.
டேரெக்டாக கொண்டு போனால் உடைக்க வேண்டியதாக. நாலு நாள் பருப்பு காஞ்சிட மாட்டேங்குதுங்களே. அப்போ நல்லா வரக்காய் போட்டதாங்கண்ணா? உளுந்ததாங்கண்ணா? தானாக உளுந்ததா?
உளுந்து உளுந்துங்க உளுந்து.
உளுந்தது. தேங்காய் போட்டோம்னா காய், உளுந்தா பழம். பழம் ஸ்டேஜ் போக வேண்டியது அப்படி வந்திருக்கு. சரிங்கண்ணா. தேங்காய் பழம் பழம்
பழம் பழம் எவ்வளோங்க? பழம் சீப்பா எவ்வளோ? சிங்கிளா இருக்குது, சீப்பா இல்லை பழம்.
தேங்காய் பழம்.
எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
அது என்ன ஒரு முந்நூறு முந்நூறு ஐம்பது.
இதா
இந்த ரெண்டும் தான்.
நல்லா காய்ச்சலாக இருக்குது. ஏங்கண்ணா ஏங்கண்ணா காய் நல்லா காய்ச்சலாக இருக்குது.
ம் ஆமாம், உளுந்து காய் தான்.
ஆ ஆ
இங்கே அப்புறம் இங்கே போகிறதுக்கு எடுத்து முந்நூற்றி ஐம்பது காய் ஒன்று, நான் ஐம்பது காய் ஒன்று.
சரிங்கண்ணா, ரெண்டு தான் கொண்டாந்துருக்கீங்க. இது லைனுக்கு போகிறது.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து இது பண்ணுறது.
போன சொல்லுங்க.
சரி அண்ணாக்கு சொல்லுங்கள், பர்டிகுலர் சொல்லுங்கள், எழுதுங்க.
தொண்ணூற்றி மூணு நானூற்றி நாற்பது.
எழுதுங்க எழுதுங்க.
தேங்காயோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. திருப்பூர் மாவட்டமுங்க நம்ம முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்தோட விவரமுங்க. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு காய்கள் விவசாயிகள் கொண்டாந்துருக்கிறாங்க. அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு எழுபது ரூபா அறுபது காசுமே, குறைந்தபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரூபா இருபது காசுமே, சராசரி விலையாக பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா இருபது காசுக்கு விலை போயிருக்குதுங்க. இது நம்ம முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க. தேங்காய் பருப்புங்க இதே நம்ம முத்தூரில் இதே பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்குங்க தேங்காய் பருப்பு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்சமாக இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பது காசுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக ரூ நூற்றி இருபது ரூபா பத்து காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதின் பன்னெண்டு ரூபாய்ங்க, இரநூத்தி பன்னெண்டு ரூபா இருபது காசுங்க. மொத்தம் ஐம்பத்தி நாலு மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அதே அன்னைக்கு சிவப்பு சிவப்பு எள்ளு ரக சிவப்பு ரக எள்ளு கொண்டாந்துருக்கிறாங்க. ஐம்பத்தோரு மூட்டைகளில் அதிகபட்ச விலை நூற்றி இருபத்தி ஏழு ரூபா பத்தொம்பது காசுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா பத்தொம்பது காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா பத்தொம்பது காசுக்கு விலை போயிருக்குதுங்க. நம்ம முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துருங்க. இப்போ நம்ம தேங்காயோட விலை நிலவரம் வந்து பார்க்க போகிறோமுங்க. இது வந்து தனியாங்க, இந்த மாதிரி முத்தூர் பார்த்தோமுங்க. இப்போ ஈரோடு மாவட்டமுங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினஞ்சாம் தேதி அன்னைக்குங்க, அது பதினாலுங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்குங்க நடந்த ஏலத்தில் விலை நிலவரம் பார்க்க போகிறோமுங்க. தேங்காய் அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு எழுபத்தி மூணு ரூபா பத்தொம்பது காசுமே, குறைந்தபட்ச விலைங்க அறுபத்தி ஒரு ரூபா இருபது காசுக்குங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு ரூபா நாற்பத்தஞ்சு காசுக்கு போயிருக்குதுங்க. இதெல்லாம் தண்ணீர் வத்திய காய் பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு நூற்றி ஒம்பது ரூபா பத்தொம்பது காசு போயிருக்குது. எழுமாத்தூர் விலை நிலவரம்ங்க இதுங்க.
இது வரைக்கும் தேங்காய் பார்த்தோம்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தை விட இந்த வாரம் வந்து கணிசமாக அதிகமாக இருக்குதுங்க. விவசாயிகள் நிறைய பேர் சொன்னாங்க நம்ம சேனலை பார்த்துட்டு கொண்டு வரணும்னு. இப்போ வந்து எள்ளு கொண்டாந்துருக்காங்க. விவசாயிகள் வந்து எள்ளு கொண்டாந்துருக்காங்க. இது எள்ளு வந்து சிவப்புராக எள்ளு வந்துருக்குது. கிலோ என்ன ரேட்டுக்கு போச்சு சொல்லி பார்க்க போகிறோங்க. இதை பார்த்துட்டு அடுத்து வந்து தேங்காய் பருப்பு பார்க்கலாமுங்க. தேங்காய் பருப்பு கொண்டு வந்திருக்காங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க, நம்ம வந்து இது திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட சனிக்கிழமை சனிக்கிழமைங்க. நம்ம வந்து சந்தைக்கு பக்கத்துலங்க, முத்தூர் சந்தைக்கு பக்கத்தில் இருக்குது. ரொம்ப புகழ் பெற்றதுங்க. இங்கே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு மூணுமே ஏலம் நடக்குமுங்க. இப்போ வாங்க எள்ளை பார்த்தலாமுங்க. எள்ளு எவ்வளோ போட்டிருந்தீங்க? எள்ளு எள்ளுக்கு பார்க்கலாம். எள்ளு எவ்வளோ போட்டிருந்தீங்க?
அண்ணா ஒரு ரெண்டு ஏக்கரா போட்டிருந்தேங்க.
ரெண்டு ஏக்கரா போட்டிருந்தீங்க. இப்போ எத்தனை மூட்டை கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா எட் எட்டு மூட்டை.
இன்றைக்கி எட்டு மூட்டை கொண்டாந்துருக்கீங்க. இந்த எட்டு மூட்டை இருக்கிறது உங்களுக்கு தானுங்களா?
ஆ
சரிங்க. செங்கூருங்க. ஆ ரெண்டு ஏக்கராமல் சேவதம் போட்டிருந்தீங்களா?
செங்கூர். ஆ செங்கூருங்க.
கடைசி பட்டம்.
ஆமாம்.
எப்பவுமே இங்கே தான் கொண்டு வருவீங்களா?
ஆனால் இங்கே தான் கொண்டு வருவோங்க.
சரி. கருப்பு வந்துருக்குதுங்களா அன்றைக்கி?
கருப்பு வரலண்ணா, கருப்பு வந்ததே இல்லைன்னு தெரியும்.
அன்னைக்கு இது எல்லாமே சிவப்பு தானே. பார்த்தோம்ங்க. இப்போ அடுத்து நம்ம தேங்காய் பருப்பு பார்த்தலாம். தேங்காய் பருப்பு எப்படி வந்திருக்குது, அது என்ன ரேட்டுக்கு போயிருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா கணிசமாக ஏறிக்கிட்டே இருக்குது, தேங்காய் பருப்பு ஏறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி தேங்காய் பருப்பு என்ன ரேட்டு நம்ம முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன ரொம்ப கம்மியாக வந்திருக்க மாட்டேங்குதுங்களே. பருத்து பருப்பு இருந்தால் தானே கொண்டாடுவாங்க, கரெக்டுங்களா? நம்ம சேலத்தை பார்த்துட்டு வருவாராட்டு இருக்குது. நம்ம எல்லா மார்க்கெட் கமிட்டியும் மேக்ஸிமம் நம்ம ஈரோடு மாவட்டம் ஈரோடு திருப்பூரில் போகிறோமுங்க.
சாப்பிட்டுட்டு
ஆமாம் ஆமாம். போன வாரம் போன வாரம் இது வந்து வெள்ளா கோயில் நினைக்கிறேங்க.
அதான் இரநூத்தி முப்பத்தி மூணு தானே சொல்கிறீங்க அதிக விலை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம். நான் இப்போ இது வந்து பெருந்துறை வந்து நாற்பத்தி மூணுங்க. வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. முதல்லயே சொன்ன மாதிரி தாங்க, நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சிங்க. ஃபேஸ்புக் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வைங்க, நாலு விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கமுங்க.